உருளைக்கிழங்கு நம்ம சமையலுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் அதை வச்சு நம்ம என்னெல்லாம் tips செய்யலாம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறையவே யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டான tips வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க உருளைக்கிழங்கு நம்ம சமையலுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். அதை தவிர்த்து வேறு எதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிராஸில் கொஞ்சமாக வந்து கோடு போட்டுக்கோங்க. இப்படி கோடு போடும்போது இந்த ஜூஸ் வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ராக்ட் ஆகிட்டு வரதுக்கு யூஸ் ஆகும். இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம காரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மழை நேரத்தில் போகும்போது இந்த மாதிரி மங்கலாக நம்மளுக்கு தெரியும். பேக்கில் வர வண்டிகள் எதுவுமே தெரியாது. அதனால நம்மளுக்கு ரொம்பவே டேஞ்சர் ஆயிரும். ஸோ அதை எப்படி நம்ம கிளியர் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மெத்தடை நம்ம வீட்டில் இருக்க ஃபேஸ் கிளாஸில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். நீங்கள் இதே மாதிரி காரில் வந்து செஞ்சுக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு கட் பண்ண ஜூஸை வரதை இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம தேய்க்கும் போது இந்த கிளாஸில் வந்து கொஞ்சம் தண்ணி பட்டாலும் ஒரு சொட்டு தண்ணி கூட நிற்கவே செய்யாது. எல்லாமே வடிஞ்சு போயிடும். கிளாஸ் வந்து பர்ஃபெக்டாக வந்து நம்மளுக்கு நீட்டாக கிளியராக இருக்க மாதிரி தெரியும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது பேக்கில் இருக்க வண்டி எதாவது வந்தாலும் கிளியராகவே தெரியும். மழை சமயத்தில் இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே நீங்கள் கிளாஸில் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக க்ளீன் ஆகி சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீட்டில் இருக்க கண் கண்ணாடியை வந்து எப்படி வந்து க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீட்டில் வந்து ஸ்பெக்ஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நம்ம உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கீறிட்டு இந்த ஜூஸ் எடுத்துகிட்டு நம்ம கண்ணாடிக்கு மேலே இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணிக்கணும். இந்த மாதிரி அப்ளை பண்ணுறதுனால இந்த கண்ணாடிக்கு மேலே ஏதாவது புள்ளிகள் ஒரு மாதிரி கிளியர்னஸ் இல்லாமல் இருந்ததுன்னா அது எல்லாமே நம்மளுக்கு கிளியராகி வந்துடும். ஏதாவது டஸ்ட் இருந்தால் கூட கண்டிப்பாக ரிமூவ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம டிஷ்யூ பேப்பர் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராகவே க்ளீன் ஆயிரும். வீட்டில் வயசானவங்களுக்கு ரொம்பவே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பட்டவங்களுக்கு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கொடுங்க. நீங்களும் ஸ்பெக்ஸ் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். இந்த கண்ணாடி வந்து சூப்பராக புதுசு போல் ஆயிரும். அந்த லென்ஸ் வந்து பர்ஃபெக்டாக நம்மளுக்கு க்ளீன் ஆகி கிடைக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த டிப்பை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம வீட்டில் இடிகள் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே பூத்து போன மாதிரி ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் உள்ளே ஒரு பேர்ட் ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக காஃபி பவுடர் போட்டுட்டு கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றிட்டு எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு வந்து கல் வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், நல்ல ஸ்மெல்லாகவும் இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா நல்லா பூப்பல் பிடிக்காமல் இருக்கும். கொஞ்ச நாள் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தோம் அப்படின்னா சீக்கிரமாகவே பூப்பல் பிடிச்ச மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு வைக்கும்போது சீக்கிரமாக பூப்பல் பிடிக்காது, எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தான் யூஸ் பண்ணிவிட்டு வச்சாலும் உள்ளே வந்து பல்லி கரப்பான்பூச்சி ஏறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்துகிட்டு அந்த கல்லோட அளவுக்கு வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணுறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு கத்தி வந்து சூடு பண்ணிவிட்டு நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன்.
ஸோ இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. உங்கள் கல் என்ன அளவு இருக்கோ அதே அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி எடுத்ததை நம்ம இந்த கல்லில் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி மூடி வச்சிட்டோம் அப்படின்னா பல்லி கரப்பாம்பூச்சி எதுவுமே ஏறாது, ரொம்பவே சேஃபாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த மூடியை வந்து கேப்பை வந்து மேலே தூக்கிட்டு நீங்கள் தட்டிட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னா ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த டிப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நெய் டப்பாலாம் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டம். என்ன தான் வாஷ் பண்ணாலும் அந்த நெய் வந்து போகவே செய்யாது. அதுக்கு ஒரு சிம்பிள் டிப் சொல்கிறேன். கொஞ்சமாக வந்து லிக்விட் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வந்து இந்த மாதிரி பிச்சு பிச்சு உள்ளே வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு எப்பயும் வாஷ் பண்ணுற மாதிரி நல்லா வந்து குலுக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி டிஷ் வாஷும் ஊற்றிட்டு இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா குலுக்கும் போது அந்த நெய் வந்து சூப்பராகவே நம்மளுக்கு ரிமூவ் ஆகி வந்துடும். உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன், அப்போவே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ நெய் டப்பா வச்சுருக்கவங்க இனிமேல் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள், சூப்பராகவே க்ளீன் ஆயிரும். அந்த நெய் எல்லாமே கலந்து வந்துருச்சு. இந்த மாதிரி வாஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராகவே நெய் வந்து ரிமூவ் ஆயிருக்கும். ஸோ நெய் டப்பா வந்து ரீயூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ இனிமேல் தூக்கி போடாமல் இந்த மாதிரி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசரில் வந்து ஐஸ் கட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம அலுமினியம் ஃபாயில் பேப்பர் போட்டுட்டு இந்த மாதிரி தூளுப்பு வந்து தூவி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிறைய நாளைக்கு வந்து ஐஸ் பிடிக்காமல் இருக்கும். ஸோ அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கப்பில் வந்து கொஞ்சமாக காஃபி பவுடர் போட்டு வச்சுட்டிங்கனாலும் நல்ல ஒரு ஸ்மெல்லாகவும் ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்கும். ஸோ நம்ம நான்வெஜ் வைக்கும் போது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், அது வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இல்லாதவங்க இந்த மாதிரி உருளைக்கிழங்கு ஜூஸை வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டிங்கனாலும் ஐஸ் கட்டி வந்து ஃபார்ம் ஆகாது. ஒன்ஸ் உங்களுக்கு ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா டீஃப்ரீஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு பாருங்கள், கண்டிப்பாக ஃபார்ம் ஆகாது. நீங்கள் டீஃப்ரீஸ் பண்ணிவிட்டு திருப்பி ஆன் பண்ணும்போது கம்ப்ரஸர் வந்து அதிகமாக ஓடும், அதனால் கரண்ட் பில்லும் அதிகமாகும். ஸோ நீங்கள் ஒன்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஐஸ் கட்டி ஃபார்ம் ஆகாது. ஃப்ரிட்ஜோட டீப் க்ளீனிங் வீடியோ வந்து ரீசெண்டாக போஸ்ட் பண்ணியிருக்கேன், அது நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஆயில் பாட்டில்லாம் க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஸோ அதை எப்படி சிம்பிளாக வந்து க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எவ்வளோ தான் எண்ணெய் பிசுக்கு பிடிச்சிருந்தாலும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக வந்து அரிசி வந்து உள்ளே போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வினிகரும் கொஞ்சமாக சுடு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். சூடான தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா குலுக்கிக்கலாம். இந்த மாதிரி குலுக்கும் போது நல்லா வந்து அது இலகி வந்து நிற்கும். ஸோ இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் தாண்டி நம்ம வாஷ் பண்ணணும். அதுக்கு நம்ம டிஷ் வாஷ் கொஞ்சம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த நல்லா குலுக்கிட்டு கழுவி பாருங்கள், சூப்பராகவே க்ளீன் ஆகும். எவ்வளோ தான் எண்ணெய் பிசுக்கு பிடிச்ச பாட்டிலாக இருந்தாலும் நம்ம உள்ளே வந்து க்ளீன் பண்ண முடியாது. ஸோ உள்ளே வந்து எதுவுமே நம்ம போட்டு இன்சர்ட் பண்ணி க்ளீன் பண்ண முடியாத பட்சத்தில் இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். எத்தனை மாதம் தாண்டி நீங்கள் பாட்டிலை க்ளீன் பண்ணாலும் இந்த மெத்தடை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணும்போது சூப்பராகவே க்ளீன் ஆயிரும். ரொம்ப மாதங்கள் தாண்டி க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் வந்து எண்ணெய் பிசுக்கு பிடிச்சி ஒரு மாதிரி கரை பிடிச்சி போயிடும்.
அதெல்லாம் கொஞ்சம் கூட இல்லாமல் நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகி வந்துடும். ஸோ உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பாட்டில் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மெத்தட் வச்சு க்ளீன் பண்ணி பாருங்கள், சூப்பராகவே க்ளீன் ஆயிரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சுத்தமாக க்ளீன் ஆயிருக்குன்ட்டு. அடியிலலாம் நிறையவே எண்ணெய் பிசுக்கு இருந்தது, அது எல்லாமே கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆயிருச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கு இல்லவே இல்லை. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம்.
இப்போ பாருங்கள், நான் கொஞ்சமாக நீளம் எடுத்திருக்கேன். இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, சின்னதாக ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து இந்த நீளத்தை சேர்த்துக்கிறேன். அதிகம் சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். இதில் நான் நெக்ஸ்ட்டு என்ன செய்ய போகிறேன்னா, நம்ம வீட்டில் தேங்காய் எண்ணெய் இருக்கும். அந்த தேங்காய் எண்ணெய் தான் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அதிகமாக சேர்க்க வேண்டாம், இந்த மாதிரி ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டா போதும். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை நம்ம எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து துணியில் முக்கி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர்லாம் பார்த்தீங்கன்னா நிறையவே அழுக்கு பிடிச்சி அது பாலிஷ் எல்லாம் போயிருக்கும். எவ்வளோ பழக்கான ஃபர்னிச்சராக இருந்தாலும் நம்ம புதுசு போல் மாற்றிடலாம். இந்த லிக்விடை வச்சு நீங்கள் லேசாக தொடச்சி விட்டு பாருங்கள், சூப்பராகவே பாலிஷ் போட்ட மாதிரி ஆயிரும். இதை வச்சு நீங்கள் டோரு, கட்டில் எது வேணால் நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், சூப்பராகவே புதுசு போல் ஆயிரும். அந்த எண்ணெய் சேர்த்துருக்கனால எண்ணெய் வழுவழுப்பு இருக்குமான்னு நினைப்பீங்க, அப்படிலாம் இருக்காது. நம்ம கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கோம். சூப்பராகவே பாலிஷ் போட்ட மாதிரி புதுசு போல் ஆயிரும். இந்த லிக்விடை வச்சு நம்ம ஷூ கூட சூப்பராக பாலிஷ் போட்டுடலாம், புதுசு மாதிரி ஆயிரும். நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த ஷூ மாதிரியே சேஞ்ச் ஆயிரும். இப்போ லைவாக நீங்கள் பாருங்கள் இந்த ஷூவில் எவ்வளோ அழுக்கு இருக்குன்ட்டு. ஸோ நம்ம தண்ணி வச்சு தொடச்சா கூட இந்த மாதிரி ஆயிரும்னு நினைக்கலாம். ஆனால் இந்த லிக்விடை வச்சு நீங்கள் தொடச்சிங்க அப்படின்னா குழந்தைங்க ரெண்டு மூணு நாள் போட்டுட்டு வந்தாலும் ஷூ வந்து அழுக்கு பிடிக்காது. அது மட்டும் இல்லாமல் அதனோட பாலிஷ் வந்து ரெண்டு மூணு நாளைக்கு நம்மளுக்கு ரீட்டைன் ஆகும். நம்ம பாலிஷ் போட்டு விட்டோம் அப்படின்னா ஸ்கூல் விட்டு வரும்போதே அந்த பாலிஷ் எல்லாம் போய் அழுக்கெல்லாம் படிஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி ஸ்கூலுக்கு போட்டு விட்டு பாருங்கள், அந்த அழுக்கு வந்து சீக்கிரமாகவே படியாது. ரெண்டு மூணு நாளைக்கு நம்மளுக்கு பாலிஷ் போட்ட மாதிரியே ஷூ இருக்கும். இப்போ இதை தொடச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், அப்போவே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த ஷூவை பாருங்கள், அப்படியே நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த மாதிரி புதுசு போல் ஆயிடுச்சு. அந்த ஷூக்கும் இந்த ஷூக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டில் சில சமயம் பாலிஷ் போடுறதுக்கு லிக்விட் இல்லாமல் இருக்குன்னா இந்த மாதிரி பாலிஷ் போட்டு கொடுங்க, உங்கள் ஸ்கூல் ஷூ வந்து சூப்பராகவே புதுசு போல் ஆயிரும். ஸோ இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். இந்த மாதிரி பாட்டிலில் நம்ம வீட்டில் குழந்தைங்க விளையாடுறதுக்கு சின்ன சின்ன பால்ஸ் வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த பால்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு ஒரு பாட்டிலை சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து நீளம் சேர்த்துட்டு தண்ணி ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கிறேன். நம்ம வீட்டில் அப்பளம் பொரிச்ச எண்ணெய் அதிகமாகவே இருக்கும், அதை அப்படி வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு மூடி இருந்ததுன்னா அதை சேர்த்துக்கோங்க. இவ்வளோதான் நம்ம எண்ணெய் சேர்க்குறோம், பாக்கி எல்லாமே தண்ணி தான்.
ஏதாவது நம்ம வீட்டில் பிளாஸ்டிக் மூடி இருந்ததுன்னா இந்த மாதிரி பாட்டில் ஷேப்புக்கு கட் பண்ணிவிட்டு நடுவில் ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. போட்டுன்னு நம்ம திரியை வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். திரி வந்து இவ்வளோ நீளத்துக்கு நம்மளுக்கு தேவையில்லை. அந்த எண்ணெயில் வந்து டிப்பாகி நிற்கிற மாதிரி நம்மளுக்கு நின்னா போதும். அடியில் வந்து தண்ணி இருக்கிறதுனால அதில் வந்து டிப் ஆகிற மாதிரி நம்மளுக்கு வேண்டாம். சின்னதாக வந்து திரியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி அந்த மேலே உள்ள திரியில் வந்து மேலே வந்து எண்ணெயை வந்து நல்லா தடவி விட்டுட்டு நீங்கள் வந்து இதில் கொளுத்தி பாருங்கள், சூப்பராகவே எரியும். நம்மளுக்கு வீட்டில் பர்த்டே ஃபங்க்ஷன் ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் நீலம் இல்லைன்னா வேறு கலர்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே மெத்தடில் நீங்கள் விளக்கேற்றி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த பர்த்டே செலிப்ரேஷனுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். வேறு நீங்கள் bottle, glass bottle, glass cup ஏதாவது இருந்ததுன்னா இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் விளக்கேற்றி பாருங்கள். இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வரைக்கும் எரிஞ்சுது. நம்ம நார்மலாக இதே மாதிரி ஒரு மூடி எண்ணெய் வந்து அகல் விளக்கில் ஊற்றணும் அப்படின்னா நிறைய நேரத்துக்கு எரியவே செய்யாது. ஸோ இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் வந்து கரண்ட் போனால் கூட இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்டில் விளக்கேற்றலாம். குறையாமல் ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து நம்மளுக்கு எரியும். இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கிளாஸ் பாட்டிலில் தான் கொளுத்தணும், பிளாஸ்டிக் பாட்டில் எதுவும் பயன்படுத்தாதீங்க. ஸோ இந்த டிப்பு பிடிச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பவுலில் வந்து நீலத்தோட தண்ணி எடுத்திருக்கேன். இதில் எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை. எண்ணெய் சேர்க்காத பிளைன் நீலத்தோட தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வந்து ஷாம்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ஷாம்புவும் நீலமும் சேர்த்த தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்க கிச்சன் சிங்கு சூப்பராக இந்த லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா சும்மா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு வாஷ் பண்ணி பாருங்கள். சூப்பராகவே ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். நல்ல புதுசு போல் ஆயிரும். எவ்வளோ பழசான சிங்காக இருந்தாலும் இந்த நீளத்தோட லிக்விடும் இந்த ஷாம்பு வச்சு நல்லா க்ளீன் பண்ணி பாருங்கள். நல்லா பளபளன்னு ஆயிரும். பாருங்கள், உங்களுக்கு லைவாகவே தெரியும். இந்த லிக்விட் வச்சு தேய்க்கும் போது சூப்பராகவே பளிச்சுன்னு ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க பைப்பு கூட இந்த லிக்விட் வச்சு சூப்பராக க்ளீன் பண்ணலாம். எவ்வளோ பழசான பைப்பாக இருந்தாலும் இந்த லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணும்போது சூப்பராக பளிச்சுன்னு ஆயிரும். இப்போ பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு நல்லா பளிச்சுன்னு ஆயிருக்குன்ட்டு. ஸோ இந்த டிப்பை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் பைப்பு சூப்பராகவே க்ளீன் ஆகி கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு அந்த பைப்பு பளிச்சுன்னு ஆயிருக்குன்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க வாஷ் பேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அதனோட வெள்ளைத்தன்மைலாம் போயிட்டு நல்லா வந்து மஞ்சள் பிடிச்ச மாதிரி ஆயிரும். நம்ம வீட்டில் ஒயிட் கலர் வந்து வாஷ் பேஷன் வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். சூப்பராகவே க்ளீன் ஆயிரும். ஒரு மாதிரி மஞ்சள் பிடிச்ச மாதிரி இருக்கும். நிறைய நாளாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த கரையெல்லாம் கூட சூப்பராகவே நம்மளுக்கு க்ளீன் ஆகி நல்லா பளிச்சு பளிச்சுன்னு வெள்ளையாக நம்மளுக்கு ஆயிரும். ஸோ இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் சூப்பராக வந்து வெண்மையாகி கிடச்சிருக்கு. நீலம் மட்டும் துணிங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு இந்த மாதிரி க்ளீன் பண்ண கூட யூஸ் பண்ணலாம்.
ஸோ இந்த டிப் பிடிச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப்புக்கு நம்ம வீட்டில் வந்து அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இந்த மாதிரி நிறையா இருக்கும். நம்ம கடையிலெல்லாம் வந்து ஃபுட் பார்சல் வாங்குகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி பர்பஸ் கவர்லாம் வந்து நிறையவே கிடைக்கும். இந்த பிரியாணிலாம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரே கூட கிடைக்கும். ஸோ அதை நம்ம எப்படி யூஸ்ஃபுல்லாக வந்து மாற்றலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ நான் இப்போ ஃபஸ்ட்டு இந்த கவரில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு திருப்பி இதை வந்து ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃபோல்டு பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லா பீஸையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எதுக்கு பயன்படுத்த போகிறோன்னா, தெருவுலலாம் பார்த்தீங்கன்னா நிறையவே வந்து தெருநாய்ங்க தெரியும். அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே டேஞ்சர். ஸோ அந்த மாதிரி நம்ம நாய்களை விரட்டுறதுக்கு நான் சொல்கிற டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அந்த தெருக்கே அந்த நாய்ங்க வந்து வரவே செய்யாது. சில சமயம் குழந்தைங்க வெளியே விளாண்டுட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி தெருநாய்ங்க தெரிஞ்சதுன்னா நம்மளுக்கு தான் டேஞ்சர். ஸோ தெருநாய் பிரச்சனை இருக்கவங்க நான் சொல்கிற டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த தெருநாயை ஓட ஓட விரட்டலாம். ஸோ இதே மாதிரி எல்லா பீஸையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்க அலுமினியம் ஃபாயில் பேப்பரை நம்ம எப்படி வந்து யூஸ் பண்ணி நாய்களை விரட்டலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி தென்னங்குச்சி தேவை, ரெண்டு மூணு பாட்டில் தேவை. ஸோ இந்த மாதிரி பாட்டிலை இன்சர்ட் பண்ணி அளவு பார்த்து நீங்கள் வந்து குச்சியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு மூணு பாட்டிலில் உங்களுக்கு மூணு மெத்தடில் செஞ்சு காட்டுறேன். ஸோ நீங்கள் எது வேணால் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ண அலுமினியம் ஃபாயில் பேப்பரை நிமித்துட்டு இந்த மாதிரி குச்சியை வந்து நடுவில் வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு கட் பண்ண பீஸுகளை அங்கேயும் இங்கேயுமா மாறி மாறி வந்து சுற்றி விட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லாம் வந்து சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். ஸோ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம சுற்றி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, ஃபஸ்ட்டு டிப்புக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து நீளம் சேர்த்துட்டு அதில் தண்ணி ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு இந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பரை இன்சர்ட் பண்ணி விட்டுக்கோங்க. சிலவங்க நாயை விரட்டுறதுக்கு நீளத்தோட தண்ணி மட்டும் வைப்பாங்க. ஆனால் நாய் வந்து பயந்து ஓடாது. இந்த நீளத்தோட தண்ணி கூட இந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பரும் நீங்கள் இன்சர்ட் பண்ணி வைக்கும்போது அதுக்கு வந்து ஒரு மித மாதிரி ஒரு வெளிச்சம் அடிக்கும். ஸோ அது வந்து பயந்து ஓடிரும். இப்போ நெக்ஸ்ட் டிப்புக்கு இந்த மாதிரி கோலி தேவை. என்கிட்ட ரெண்டு கோலி தான் இருக்குது. உங்கள்கிட்ட நிறைய கோலி இருக்குன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கோலி யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் தண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க. என்கிட்ட கோலி இல்லாததுனால இந்த மாதிரி பால்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன் தண்ணியில் ஊறின. இந்த பால்ஸை சேர்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து தண்ணி சேர்க்க முடியாது. ஏன்னா தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா அந்த பால்ஸோட கலர்ஸ் எதுவுமே தெரியாது. ஸோ நீங்கள் மேக்ஸிமம் வந்து கோலி எடுத்துக்கோங்க. என்கிட்ட கோலி இல்லாததுனால நான் உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு காட்டுறேன். கோலியெல்லாம் ஃபில் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் அலுமினியம் ஃபாயில் பேப்பரை ஃபில் பண்ணி தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா இதுக்கு கூட நாய் வந்து பயந்து ஓடிடும், அந்த தெருக்கு வரவே செய்யாது.
இப்போ நெக்ஸ்ட் டிப்புக்கு பார்த்தீங்கன்னா ப்ளைன் வாட்டரில் நீங்கள் இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பர் கூட போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி போட்டு வச்சா கூட லைட்டு வெளிச்சத்துக்கு ஒரு மாதிரி ஒரு வெளிச்சம் அடிக்கும். ஸோ அந்த வெளிச்சத்தை பார்த்து நாய் வந்து பயந்து ஓடிரும். சிலவங்க புதிய வீடு கட்டிகிட்டு இருப்பாங்க. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா தெருநாயோட தொல்லை அதிகமாகவே இருக்கும். ஸோ நான் சொன்ன இந்த மூணு மெத்தடில் ஏதாவது ஒரு மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த தெருநாயை விரட்டலாம். நம்ம பார்த்தீங்கன்னா சிலவங்க இந்த மாதிரி பீஸை வந்து கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி பாட்டிலில் ஃபில் பண்ணி தண்ணி ஊற்றி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வைக்கும்போது என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னா அந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பர் எல்லாமே மேலே வந்துடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நாய்ங்க வந்து பயந்து ஓடாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க. நான் சொன்ன மூணு மெத்தடில் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இவ்வளோ தான் இன்றைக்கியோட வீடியோ. இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டான வீடியோக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.